41 உயிர்களை பழிவாங்கிய தற்குறி விஜய் அவர்களே, குழந்தைகள், மாணவர்கள், மாணவிகள், வயதானவர்கள், 41 உயிர் வந்து அப்படியே துடிக்க துடிக்க இறந்து விட்டார் என்று கேள்விப்பட்டதும் நீ அதாவது தனி விமானம் பிடித்து நீ சென்னைக்கு வருகிற என்று சொன்னால் நீ ஒரு தலைவனா? அதான் இறந்து போனா உடனடியாக உன்னை என்ன பண்ணிடுவாங்க? போலீஸ் பாதுகாப்பு கொடுக்காதா? ஏ இத்தனை நாள் சுற்றுப்பயணம் பண்ணீங்களே, உங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலையா? ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தான் குறை சொல்லுவாங்க, ஏன்னா வேற வழி இல்லை இல்லையா? அதாவது உனக்காக ஒரு பெண்மணி கூட நீங்க வந்து பார்த்திருப்பீங்களா? நான் வந்து சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்கல்ல, <laughs> எனக்கு வந்து எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கல்ல. அப்படி அதாவது உனக்காக உன்னை பார்க்க வந்தவர்கள் 41 உயிர்கள் பறி போய் விட்டது. நீ என்ன பண்ணிருக்கணும் விஜய் அவர்களே? உடனே நேரடியாக இல்லையா, நேரடியாக சென்று அவர்களுக்கு ஒவ்வொரு வீட்டிற்கும் மலர் வளையம் வைத்து அதன் பிறகு நீங்கள் வந்து நீங்க பணம்லாம் அறிவிச்சீங்களா, அப்ப வந்து நீங்க நேரடியா கொடுத்துருக்கலாம், அதை அறிவிச்சிருக்கலாம், அது வேற விஷயம் இல்லை. இப்ப என்னுடைய நிலைமை, என்னுடைய மனநிலை, அதாவது மக்களுடைய மனநிலையும் அப்படிதான். ஒரு இறந்து போனால் எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. இறந்து போனா எல்லா தலைவரும் போய் நேரடியாக தான் போய் சந்திப்பாங்க. ஏன்னா உனக்காக உன்னை பார்க்க வந்தவர்கள் 41 குழந்தை, அதாவது குழந்தை 41 பெயர்கள், 41 பேர்கள் குழந்தை, பெரியவர் சிறியவர் முதல் பெண்கள் முறை இறந்திருக்கிறார் என்று சொன்னால், ஆனா அவங்கள வந்து கூட வந்து என்னையா உலக அதிசயமா இருக்கு. நான் இது மாதிரி கேள்விப்பட்டதில்லை. என்ன ஒரு கொடுமை தெரியுமா? அதுல வேற பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால வந்து பஸ் ஏறுறாங்க, விஜய் பார்க்க வராங்க, இறந்தவர்களை அதாவது இவர்கள் வந்து இவர் ஏற்பாடு பண்ண வந்து ஹோட்டல்ல இல்லைங்களா, அப்புறம் பார்த்தா மண்டபத்துல சந்திச்சிருக்காரு நினைக்கிறேன் இல்லையா, தங்க வைத்து ஹோட்டல்ல தங்க வைத்து மக்களை ஒவ்வொரு குடும்பமாக சந்திக்கிறார். இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு குடும்பத்துக்காக அந்த என்ன பிரச்சனை கேட்கிறார். நான் கேட்கிறேன் தற்கொலை விஜய் அவர்களே, நீ என்ன சட்டமன்றத்தினுடைய உறுப்பினரா, இல்ல எதிர்கட்சி தலைவரா, இல்ல நாடாளுமன்ற உறுப்பினரா? உனக்கு நிறைய பணம் இருக்கு இல்லையா, நீ பணம் கொடுக்கலாம் இல்லையா? ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு என்ன விஜய் உனக்கு வந்து அரசியலே தெரியாத. இன்னைக்கு சோசியல் மீடியால நீங்க பாக்குறீங்களா பாக்கலையா, ஒரு இறந்தவர்களை அவங்க மனநிலை எப்படி இருக்கும் இல்லையா, அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? ஆனா அவங்க வராங்க. ஏன்னா மக்களை நான் வந்து எதுவும் சொல்லலை, ஏன்னா மக்கள் தீர்ப்பு மகேஷன் தீர்ப்பு, நான் மக்களை பற்றி நான் பேச விரும்பல. ஏன்னா இன்னைக்கு இனிமேதாவது மக்களை ஏமாத்தாத விஜய், தற்குறி விஜய். திமுக வந்து நீ எதுவும் குறை சொல்றது உனக்கு தகுதி இல்ல விஜய் இல்லையா? இது வரைக்கும் வாய் திறக்காத விஜய், 3 நாள் கழிச்சு பிறகுதானே நீ வந்து அந்த தலைவர் தளபதி மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் வந்து அறிவிச்ச பிறகுதானே ஓ அவங்க அறிவிக்கிறாங்க அப்படின்றதுக்காக நீ அறிவிச்ச, இல்லைன்னா கூட அதை கூட செஞ்சிருக்க மாட்டேன். என்ன ஒரு நிலைமை!
ஏன்னா பனையூர்லயே இதுல என்ன ஒரு டிஃபரெண்ட்னா விஜய், நீங்க எல்லாமே பனையூர்லயே, நான் அதுக்கு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. பனையூர்லனா ஒரு மாண்புமிகு அம்பேத்கர் நினைவா அங்க பனையூர்லயே ஒரு மாலை, ஒரு வந்து ஒரு பூ போட்டுறாரு. மகாத்மா காந்தி இதா நினைவுனால அப்ப வந்து ஒரு மாலை போட்டுறாரு இல்லைங்களா? இதுதான் பனையூர்லயே அரசியல் செய்யக்கூடியவர். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுவீங்க தெரியுமா? நீங்க தமிழ்நாடு 234 தொகுதியிலையும் ஓட்டு பெட்டி இங்க வச்சிருக்கிறோம், நீங்க பனையூர்லயே வந்து வாக்களிச்சுட்டு போங்கன்னு கூட சொல்லுவீங்க விஜய். என்ன ஒரு கேவலமா இருக்கு. ஆனா அன்னைக்கு களத்தில் நின்றது யாரு? திமுக. தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக தலைமை செயலகம் சென்று ஆலோசித்து உடனே 12 மணிக்கு போய் மக்களை சந்திக்கிறார்னா இவர் தானே மக்கள் முதல்வர். முதன் முதலாக கரூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் செந்தில் பாலாஜி, மாண்புமிகு அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அதை கூட நீங்க கேவலப்படுத்துறீங்க. ஏங்க அப்படியே ஒரு சாதாரண ஒரு சீரியல் பார்த்தாவே அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா, அவங்க ஏதாவது அந்த மாமியார் வந்து மருமகளை வந்து கொடுமைப்படுத்தினா அழக்கூடியவர்கள் தான் தமிழ்நாட்டு பெண்கள். அதுபோல் தான் இன்றைக்கு மனிதனை மனிதனாக மதிக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்களும் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களும். ஆகையால் தான் மாண்புமிகு அமைச்சர் சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அந்த குழந்தைகள்லாம் பாவம் செத்து கிடக்குறாங்க, அதை அழுவதற்கு கூட நீங்க வந்து நடிகர் நடிகை சிவாஜி அப்படிலாம் எப்படிலாம் கேவலப்படுத்துவீங்க இல்லையா? களத்தில் நின்னது யாரு? இப்படி மாதிரி முதலமைச்சர் எவ்வளோ ஒரு ப்ரோக்ராம் கூட தள்ளி வச்சுட்டு அன்னைக்கு நைட்டே இரவோடு இரவாக 12 மணிக்கு சென்று மக்களை பார்க்கிறார் என்று சொன்னால், அவர் முதலமைச்சரா? நீ மக்களையே சந்திக்காதவர் இல்லையா? நீ சுற்றுப்பயணம் கூட அந்த பஸ்ஸை பார்க்கக்குள்ள கூட பயமா இருக்கு. அந்த பஸ்ஸை பார்க்கின்ற போது ஏதோ ஒரு நடக்கும் நாங்களாம் நினைச்சோம் இல்லையா? முள்ளு முள்ளா எனக்கு பயமா இருக்கு இல்லையா? ஏதோ காவு வாங்குற மாதிரி நீ பஸ் ஏற்பாடு, அந்த சுற்றுப்பயண பஸ்ஸை வந்து ஏற்பாடு பண்ண இல்லையா? அப்ப கூட நீ மக்கள் தெருவுல போய் ஒரு தலைவன்னா எத்தனையோ தலைவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க இல்லைங்களா? எம்ஜிஆரோட நீ பெரிய ஆளா? தலைவர் கலைஞரோட நீங்க பெரிய ஆளா இல்லைங்களா? ஆனா அவங்களாம் போய் மக்களை போய் வந்து மக்களோட மக்களாக இருந்தாங்கன்னா நீ மக்களையே சந்திக்கலையே. அந்த கதவுல கூட பாத்தீங்கன்னா கதவு மூடிட்டு டாட்டா காமிச்சிட்டு, அதுவும் கொஞ்சம் கூத்தா பண்ண, லைட் ஆஃப் பண்ண தற்குறி விஜய், லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி அவருக்கே தெரியல இல்லையா? அவருக்கே தெரியல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு கும்பல் வராங்கன்னு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், அது உனக்கு வாக்களிப்பதற்காக கிடையாது. அதை பாதி பேர் பார்த்தோம் என்று சொன்னால் ஓட்டே இல்லாதவங்க தான் நிறைய பேர் வந்தாங்க. அது அப்புறம் நம்ம பேசிக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? எவ்வளவு ஒரு கேவலமா இருக்கு. ஒரு கல்யாணத்து வீட்டை கூட வந்து நீங்க கல்யாணம் நடக்குதுன்னா கூட உன் தலைமையில் உங்க வீட்டுக்கு வர சொல்லி கல்யாணம் பண்ணி வை, ஆனா வேணான்னு சொல்ல. ஒரு பறி கொடுத்தவர்கள் இல்லையா, ஒரு பறி கொடுத்தவர்களை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு இல்லையா, ஒரு நட்சத்திர ஹோட்டலில் நீங்க இருக்கும் இடத்திற்கு நட்சத்திர ஹோட்டலில் தங்க வைத்து விட்டு ஒரு மண்டபத்தில் பார்க்கிறீர்கள் என்று சொன்னால், விஜய் அவர்களே, உனக்கெல்லாம் அரசியல் தகுதியே கிடையாது. நீ தயவு செய்து நீ முதலமைச்சர் சொல்லிக்காத, அது வருங்கால முதலமைச்சர் சொல்லிக்காத, நீ மக்களை சந்திக்காத ஒரு மக்களை பத்தி வந்து மக்களை பத்தி உனக்கு ஏன்னா நீ பணம் நிறைய இருக்கு உனக்கு, சிந்திப்பதெல்லாம் யார யார சிந்திக்கிற? யார சிந்திக்கிற? அந்த நடிகை இல்லையா, அந்த நடிகை பற்றி தான் சிந்திக்கிற. நடிகை கல்யாணத்துக்கு நீ தனி விமானம் போல வந்து நீ இப்ப வந்து போலாம் இல்லையா? ஆனா ஒரு இறந்தவர்களை அன்னைக்கு போகாம பத்திரிகையாளர்கள் பேட்டி கொடுக்காம இல்லையா, நீ வந்து இன்னைக்கு வந்து அவர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி என்ன பிரயோஜனம்? அதையும் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்கன்னா நான் அதை அவங்க எல்லாம் நான் குறை சொல்ல. தற்கொலை விஜய் அவர்களே, உனக்கு அரசியலுக்கு தகுதி கிடையாது. நீ இனிமேலும் என்ன, நீ முதலமைச்சர் சொல்லிட்டு தெரியாத. நன்றி, வணக்கம் நண்பர்களே.